எனக்கு நடந்த இன்சிடென்ட்ஸை ரொம்ப நேரம் நான் எடுக்காமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்ககிட்ட சொல்லிடுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா Avalglitz சேனலில் 2021 3 பேர் போய் உட்காந்து நான் ஏமாத்திட்டதாகவும், நான் ஒரு உமனைசர்ன்ற மாதிரியும், நான் வந்து பெண்களுக்கு வந்து கஞ்சாலாம் சப்ளை பண்ணுறேன் அப்படின்றது மாதிரி ஒரு 3 பேர் இன்டர்வியூ கொடுக்குறாங்க.
என்ன பண்ண சார்?
செருப்பை கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 இருங்க.
Avalglitz சேனலில் என்னுடைய பிஸ்னஸில் ஆல்ரெடி என்கிட்ட கோர்ட் ஆர்டர் வாங்கி இதில் பார்த்தீங்கன்னா காஞ்சனா அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாய் என்ன பண்ணுது, 2018 அதோடைய ப்ராப்பர்ட்டி என்கிட்ட சேல் பண்ணிடுது. ஒரு வருஷம் டைம் கேட்குது. அக்ரிமெண்ட் ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு டைம் கொடுத்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு மேடம் பண்ண மாட்டாங்களாம், அதிகமாக காசு கொடுத்தா தான் காலி பண்ணுவேன்னாங்களாம். உடனே அதுக்கு போய் மேடம் என் பேரில் வந்து ரேப் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. 20 நாளில் இவங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஆர்டரை பாருங்கள், அதை நல்லா தெளிவாக படித்து பாருங்கள். நான் பண்ணது தப்பு, தெரியாதனமாக நான் வந்து ஆனந்தராஜன்ற ஒரு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அதனால் கோர்ட் என்னை மன்னித்து நான் கொடுத்த ரேப் கம்ப்ளைண்ட்டை எனக்கு திரும்ப வாங்கிக்கோங்க, நான் இந்த கோர்ட் மூலியமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
2018லேயே மன்னிப்பு கேட்டு கோர்ட் ஆர்டர் ஆகி ஃபர்தர் ஆக்ஷன் ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படிம்மா நீ 2021 போய் உட்காந்து நீ டிவியில் விளம்பரம் கொடுக்க முடியும்? இந்த கோர்ட் ஆர்டர்லாம் இந்த அவல் கிளிட்ஸில் இருக்கிற புறம்போக்கு நாய்ங்க வந்து செக் பண்ணுச்சிங்களா?
சார், ஜனங்க
இல்லை உள்ளே வந்து யாராவது என்கிட்ட வந்து வெரிஃபை பண்ணீங்களா? இல்லை இந்த லேடியோட கேஸ் என்னன்னு ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் பாருங்கள். 2019 என் ஆஃபீஸில் இருந்த எல்லா மெட்டீரியல்ஸையுமே நாயும் திருடிட்டு போய் 2019 அவங்க பேரில் தெஃப்ட் எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். அசோக் நகர் R3 ஸ்டேஷனில் ஃபைல் ஆயிருக்கு. அந்த கேஸு இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. இப்போ எங்கே அந்த பொருள்? அந்த எஃப்ஐஆர் ஏன் நீங்கள் காட்டலை? அந்த லேடி மன்னிப்பு கேட்டு போயிட்டு என் பொருள் எல்லாம் அட்வொகேட்டுங்களோட அட்வைஸை கேட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் தின்னு காலி பண்ணிட்டேன். நான் எஃப்ஐஆர் போட்டு காவல்துறை தான் அந்த பொம்பளை மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு, நான் போடலை. விசாரித்து யார் பொருள் எடுத்துகிட்டு போனாங்கன்றத சிசிடிவி ஆதாரத்தோடு போட்டிருக்கு. FIR number 205/2019. நீங்களே செக் பண்ணுங்க. அந்த லேடி எப்பேற்பட்ட கிரிமினல் லேடி, ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த லேடி எனக்கு துரோகம் பண்ணியிருக்கு. இதை புரிஞ்சுக்காம இந்த அவல் கிளிட்ஸ்ன்ற அந்த புரோக்கர் பசங்க இதை கேட்காம அவன் பொண்டாட்டியை எங்கே விட்டு சம்பாதிப்பான்னு தெரியல, அந்த சம்பாத்தியமும் பத்தலைன்னு இங்கே என்னோட பிஸ்னஸை வந்து நீ தப்பு தப்பா என்ன உமனைசர் உமனைசர் உமனைசர்னு போடுற, கூட 2 பேரை கூட்டிகிட்டு வர, அவங்க என்ன நடந்ததுன்னே தெரியாமல் அவங்களுக்கு வாய்ஸ் டப்பிங் கொடுத்து அவங்களையும் உமனைசராக கொண்டு வர. எஃப்ஐஆரையும் காட்டிட்டேன். 2018 அந்த லேடி மன்னிப்பு கேட்டு நீதிமன்றத்தில் ஆனந்தராஜன்றவர் மேலே தப்பான அறிக்கை கொடுத்துட்டா மன்னிச்சிருங்கன்னு சொன்ன கோர்ட் ஆர்டர் இருக்கு. எங்கம்மா அந்த கோர்ட் ஆர்டரு? அதை காட்டாமல் நீ வீடியோ போடுற? 2021 தான் இவங்க வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி உட்காந்து வீடியோ போடுறியே. நீ எல்லாம் ஒரு ஆங்கரு, எதுக்கு நீ வர அங்கங்கே கேமரா தூக்கிட்டு? நீ என்ன கோர்ட்டா, போலீஸ் ஸ்டேஷனா? நீதிபதிக்கு தெரியாத ஜட்ஜ்மெண்ட் இந்த பொம்பளை சிவசங்கரிக்கு தெரியுதா? இவங்க யாரு?
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
இனிமேல் ஒரு வீடியோ தப்பாக போட விட மாட்டோம். நாங்கள் டிஃபென்ஸ் எடுத்து எல்லா வீடியோவும் ஓப்பனாக மக்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்ப்போம். இது எங்களோட டிஃபென்ஸு, ஃபஸ்ட் டிஃபென்ஸு. நீ எடிட்டருக்கு ஆள் வச்சுருந்தனா நாங்கள் எடிட்டருக்கு 4 பேரை போடுறோம், எங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, நாங்கள் உள்ளே வந்துட்டோம். நீயும் போடு, டிஃபென்ஸ் வீடியோ போடு, நானும் கோர்ட் ஆர்டரை காட்டுறேன். உன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க சிஎஸ்ஆர் இருக்குது, கோர்ட் ஆர்டர்ஸ் இருக்குது. நீ இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடியோவை எடுக்காமல் வச்சிட்ருக்க. சரி, ஓகே. என் பேரில் இருந்த எல்லா எஃப்ஐஆரையும் நாங்கள் கோர்ட்டில் ஆதாரபூர்வமாக கொடுத்து ஸ்குவாஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி எந்த ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங்ஸுமே என் பேரில் இல்லை. ஹைகோர்ட் ஆர்டர்ஸ் நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். சிபிசிஐடி என்கொயரிக்கு நான் கேட்டு அந்த பொம்பளை, அதை நீங்கள் படித்து பாருங்கள் அந்த லைனில். இதை விட ஒரு மானங்கெட்ட ஒரு சேனலை உலகத்தில் நான் பார்த்ததே இல்லை மக்களே. இந்த மாதிரி ஃப்ராடு பொம்பளைய நம்பி நீங்கள் ஸ்பாயில் ஆகாதீங்க அப்படின்றத தான் நாங்கள் இதன் மூலிமா சொல்ல வரோம். இன்றைக்கி என் கோர்ட் ஆர்டர்ஸ்லேருந்து எல்லாமே நான் கொண்டு வந்து ஏன் வைக்கிறேன்னா, நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். 2021 இவங்க வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. 2018 இவங்க கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டு போனவங்க எப்படி இன்டர்வியூ கொடுக்க முடியும்? யோசிங்க. 18லேயே நீ மன்னிப்பு கேட்டுட்ட, அது மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நீ மன்னிப்பு கேட்டுட்டு போய் 2021 நீ எப்படி வீடியோவுக்கு வந்து உட்காந்து என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க சொல்ல முடியும்? ஏன்னா காசுக்காக தயவு செஞ்சு இந்த மாதிரியான போலி YouTube சேனலை தயவு செஞ்சு மக்களே நீங்கள் நம்பாதீங்க. எனக்கு பாதிக்கப்பட்டது இந்த ஒரு வீடியோ. இதுக்கப்புறம் வரது எல்லாமே நாங்கள் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு RTI போட்டோம். என்னென்னலாம் வந்து அரசியல் ரீதியாகவோ பொலிட்டிக்கல் ரீதியாகவோ என்னெல்லாம் நடக்குதுன்றதை நாங்கள் உங்ககிட்ட டைரெக்டாக வந்து சொல்கிறோம். நாங்கள் சொல்கிற அசம்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், எங்களோட ப்ரொடிக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், எங்கள் சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும்தான் சொல்லுவோம். ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா அரசியல் நோக்கத்துக்காகவோ இல்லை தனிநபர் நோக்கத்துக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவும் நாங்கள் இல்லை. நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டா இன்றைக்கி பாதிக்கப்பட்டவன் வெளியே வந்து அவனோட வலியை சொல்கிறான். அதனால் அந்த வலிக்காக 5 வருஷமாக பொறுத்திருந்து இதெல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்னா நீங்கள் நம்பாதீங்க. அவள் ஒரு வீடியோ போடுறான்னா நம்பாதீங்க. அவள் போய் இப்போது மாதம்பட்டி ரங்கராஜ் பிரச்சனையை எடுத்து சொல்கிறான். அந்த பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய ரெமடியை இவ போய் வீடியோ போட்டு கெடுத்துக்கிட்டு இருக்கா. இவ யார்? இவ பேரில் சட்ட ரீதியான நடவடிக்கை. எங்கள் சேனலும் சரி ரொம்ப அதிவிரைவில் அவளுக்கு நோட்டீஸ் போட்டு அவள் பண்ண தப்புக்கு அவள் கண்டிப்பாக நீதிமன்றத்தின் முன்னாடி மன்னிப்பு கேட்டு அதுக்கு உண்டான தண்டனையை நாங்கள் வாங்கி கொடுப்போம் மக்கள். ஸோ இது மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் கொடுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். நாங்கள் தைரியமாக போய் உங்களுக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்க்குறோம் மக்களே. நன்றி, thank you.